வியட்நாம் போர்ன்றோன்னு நம்மளோட நினைவுல வாரதெல்லாம் அமெரிக்கா வியட்நாம் போரில் தோத்ததுன்றது தான். அமெரிக்காவை தோற்கடிக்கிற அளவுக்கு வியட்நாம் ஆயுத பலத்தோடையோ அல்லது படை பலத்தோடையோ இருந்ததுண்டா இல்லை. ஆனால் எப்படி வியட்நாம் அமெரிக்க படைகளை தோற்கடிச்சது? அமெரிக்கா ஏன் வியட்நாமை கைப்பற்றணும்னு நினைச்சது? அமெரிக்காவுக்கு வியட்நாமை கைப்பற்றுறதுக்கான தேவை இருந்ததா? வியட்நாம் போர் எவ்வாறு உருவானது? வியட்நாம் போருடைய வரலாறை இந்த பதிவுல விரிவா பார்ப்போம். வியட்நாம் போருடைய வரலாற்றை பார்க்கறதுக்கு முன்னாடி வியட்நாமுடைய வரலாறை சுருக்கமா பார்ப்போம். 1887ஆம் ஆண்டுகளில், அதாவது 19ஆம் நூற்றாண்டு பிற்பகுதியில் வியட்நாம் பிரான்சுடைய காலனித்துவ நாடாக இருந்தது. பிரான்ஸ் தென்கிழக்கு ஆசியாவில் தன்னுடைய ஆதிக்கத்துக்கு கீழே இருந்த கம்போடியா, லாவோஸ், சீனாவுடைய தெற்கு பகுதி மற்றும் வியட்நாம் இந்த நாடுகள் எல்லாம் சேர்த்து பிரெஞ்சு இந்தோ சைனா ஆண்டு ஆட்சி செய்து வந்தது. இந்த ஆட்சியை எதிர்த்து பல விடுதலை இயக்கங்கள் ஆரம்பிக்கப்பட்டது. 1930ஆம் ஆண்டு Ho Chi Minh Indo Chinese communist கட்சியை ஆரம்பித்தார். இவர் இந்த கட்சியை ஆரம்பிக்கிறதுக்கு முதலே, அதாவது முதலாம் உலகப் போர் சமயத்திலேயே வியட்நாமுடைய விடுதலைக்காக குரல் கொடுத்தவர். சின்ன வயசுலேயே கம்யூனிஸ்ட் கட்சியில சேர்ந்து சோவியத் யூனியனுக்கு பயணம் செய்து அதுக்கு பிறகுதான் இந்தோ சைனீஸ் கம்யூனிஸ்ட் கட்சியை ஹாங்காங்ல ஆரம்பிச்சார். ஏனண்டா அந்த சமயத்துல பல விடுதலை இயக்கங்கள் வியட்நாமுக்கு வெளியே தான் ஆரம்பிக்கப்பட்டது. 1939ஆம் ஆண்டு இரண்டாம் உலகப் போர் ஆரம்பிக்கப்பட்டு 1940ஆம் ஆண்டு ஜெர்மனி பிரான்ஸை கைப்பற்றியது. இதனால பிரெஞ்சு படைகள் இந்தோ சைனாவிலிருந்து வெளியேற வேண்டிய நிலை ஏற்பட்டது. இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி ஹோச்சிமின் 1941ஆம் ஆண்டு மே மாதம் வியட்மின் என்ற அமைப்பை வியட்நாமுடைய விடுதலைக்காக உருவாக்கினார். ஆனா இரண்டாம் உலகப் போர்ல ஜப்பான் தென்கிழக்கு ஆசியாவில் தன்னுடைய அதிகாரத்தை விரிவுபடுத்துறதுக்காக பிரெஞ்சு இந்தோ சைனா பகுதிகளை கைப்பற்றியது. இரண்டாம் உலகப் போர்ல ஜப்பான் ஜெர்மனியோட பக்கம் இருந்தது. அதாவது ஜெர்மன், ஜப்பான், இத்தாலி எல்லாம் ஒரு பக்கமும், America, UK, France, Soviet Union, China இதெல்லாம் ஒரு பக்கமும் இருந்தது. ஜப்பான் பிரெஞ்சு இந்தோ சைனா பகுதிகளை கைப்பற்றினதால அமெரிக்கா, சோவியத் யூனியன் போன நாடுகள் வியட்நாம் விடுதலை இயக்கங்களுக்கு ஆதரவளிச்சு அவங்களுக்கான ஆயுத உதவிகளையும் செய்தது. 1945ஆம் ஆண்டு செப்டம்பர் 2ஆம் தேதி ஜப்பான் சரணடைஞ்சதோட இரண்டாம் உலகப் போர் முடிவுக்கு வந்தது. இதனால ஹோச்சிமின் செப்டம்பர் 2ஆம் தேதி வியட்நாமை சுதந்திர நாடா அறிவிச்சார். ஆனா பிரான்ஸ் இதை நிராகரிச்சது. ஜப்பான் வியட்நாமை விட்டு வெளியேறும் போது பவோடாய் என்ற அரசர்கிட்ட ஆட்சியை ஒப்படைச்சிட்டு தான் வியட்நாமை விட்டு வெளியேறியது. பவோடாய் இங்யுவன் டைனஸ்டியோடைய கடைசி மன்னர். இவர் கம்யூனிஸ்டுக்கு எதிரானவர், பிரான்ஸ் சார்பு நிலைப்பாட்டில் உள்ளவர். இதனால ஹொச்சிமினுடைய படைகள் வியட்நாமுடைய வடக்கு பகுதியில் இருக்கிற ஹனோய் என்ற நகரத்தை கைப்பற்றி வியட்நாமை டெமோக்ராட்டிக் ரிப்பப்ளிக் ஆஃப் வியட்நாம் என்று அறிவித்தது. இதனுடைய ஜனாதிபதியா ஹொச்சிமின் அறிவிக்கப்பட்டார். பிரான்ஸ் திரும்பவும் வியட்நாமை தங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வர்றதுக்காக பவோடாய்க்கு ஆதரவு அளித்தது. இதனால நோர்த் வியட்நாம் ஹொச்சிமினுடைய வியட்மின் உடைய கட்டுப்பாட்டிலையும், சவுத் வியட்நாம் பிரான்ஸ் ஆதரவு பெற்ற பவோடாயுடைய கட்டுப்பாட்டிலையும் இருந்தது. இன்னொரு விதமாக சொன்னா, நோர்த் வியட்நாம் கம்யூனிஸ்ட் ஆதரவாகவும் சவுத் வியட்நாம் மேற்கத்திய ஆதரவு நிலைப்பாட்டிலையும் இருந்தது. வியட்மின் படைகள் சவுத் வியட்நாமை தங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வர்றதுக்காக தொடர்ச்சியா சவுத் வியட்நாம் படைகளோட சண்டை பிடிச்சு கொண்டு இருந்தாங்க. இந்த சமயத்துல பிரெஞ்சு படைகள் வியட்நாமுடைய வடமேற்கு பகுதியில் இருக்கிற டியன்பியன் பாவ் என்ற இடத்துல வான்வெளி மூலம் தரையிறங்கி வியட்மின் படைகளை தாக்கி வடக்கு வியட்நாமை தங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வரதுக்கு முயற்சி செய்தது. இந்த சண்டையை பேட்டில் ஆஃப் டியன் பியன் பாவ் என்று வரலாற்றில் சொல்லுவோம். இது ஒரு முக்கியமான போர். ஏனென்றா இந்த சண்டையில பிரெஞ்சு படைகள் தோற்றதுதான் வியட்நாம் போருக்கு ஆரம்ப புள்ளி. இந்த பகுதியில பிரான்ஸ் 15,000 இராணுவ வீரர்களை வான்வழி மூலம் தரையிறக்கியது. ஆனா வியட்மின் படைகள்ல கிட்டத்தட்ட 50,000க்கும் அதிகமான போராளிகள் ஜெனரல் வோ இங்யங் கியாப் தலைமையில் இருந்தது. அதாவது பிரெஞ்சு படைகள் வியட்நாம் போராளிகளை குறைவா மதிப்பிட்டது. கியப் தலைமையில் இருந்த வியட்மின் படைகள் மிக தந்திரமா பிரெஞ்சு படைகளை சுட்டு வளைச்சி தாக்குதல் நடத்தியது. 57 நாள் நடந்த இந்த சண்டையில பிரெஞ்சு படைகளை 2200 இராணுவ வீரர்கள் கொல்லப்பட்டனர். 11,000 பேரை வியட்மின் படைகள் சிறப்பிடிச்சது. 5100 பேர் காயமடைந்தனர். கடைசியா இந்த 15,000 இராணுவ வீரர்கள்ல 3300 பேர் தான் வீடு திரும்பினர். 1954ஆம் ஆண்டு ஜெனீவா பேச்சுவார்த்தை மூலம் பிரான்ஸ் இந்தோ சைனா பகுதிகளை விட்டு வெளியேறியது. அதோட வியட்நாம் வடக்கு வியட்நாம், தெற்கு வியட்நாம் என்று பிரிக்கப்பட்டது. அதோட 1956ஆம் ஆண்டு வடக்கு வியட்நாமையும் தெற்கு வியட்நாமையும் இணைக்கிறதுக்கான வாக்கெடுப்பு நடைபெறும் என்றும் அறிவிக்கப்பட்டது. ஹோச்சிமின் ஒரு கம்யூனிஸ்ட்ன்றதால வியட்நாம் பிரிக்கப்படுறத அவர் விரும்பல. அதனால தொடர்ச்சியா சவுத் வியட்நாமை கைப்பற்றுறதுக்காக அவர் முயற்சி செய்து கொண்டிருந்தார். வடக்கு வியட்நாம் தெற்கு வியட்நாம் பிரிப்புக்கு பிறகு வடக்கு வியட்நாம் டெமோக்ராட்டிக் ரிப்பப்ளிக் ஆஃப் வியட்நாம் என்றும் தெற்கு வியட்நாம் ரிப்பப்ளிக் ஆஃப் வியட்நாம் என்றும் அழைக்கப்பட்டது. 1955ஆம் ஆண்டு தெற்கு வியட்நாமில் பவோடாயுடைய ஆட்சி கவிழ்க்கப்பட்டு ஒரு கடுமையான கம்யூனிஸ்ட் எதிர்ப்பாளரான கோ டிங் டியம் ஜனாதிபதியானார். இந்த சமயத்துல தான் அமெரிக்காவுக்கும் சோவியத் யூனியனுக்கும் இடையில பனிப்போர் ஆரம்பமாயிருந்தது. அதனால சோவியத் யூனியனுடைய நட்பு நாடுகளுக்கு எதிராக அமெரிக்கா தன்னுடைய கொள்கைகளை கடினப்படுத்தியது. இதனால அப்ப அமெரிக்க ஜனாதிபதியா இருந்த டுவைட் டி ஐசனவர் சவுத் வியட்நாமுக்கு ஆதரவளிச்சார். அமெரிக்காவோட உதவியோட தெற்கு வியட்நாமில் இருந்த வியட்மின் ஆதரவாளர்களை டெய்ம் கடுமையா ஒடுக்கினார். கிட்டத்தட்ட 1 லட்சம் வியட்மின் ஆதரவாளர்கள் கைது செய்யப்பட்டனர். அவர்களில் பலர் சித்திரவதை செய்யப்பட்டு தூக்கிலிடப்பட்டனர். 1957ஆம் ஆண்டு டிஎம்முடைய அடக்குமுறை ஆட்சிக்கு எதிரானவர்களும் வியட்நாம் கம்யூனிஸ்டுடைய ஆதரவாளர்களும் ஒன்று சேர்ந்து போராட துவங்கினர். 1960ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் இவங்க எல்லாரும் சேர்ந்து நேஷனல் லிபரேஷன் ஃப்ரண்ட், சுருக்கமா NLF, தமிழில் தேசிய விடுதலை முன்னணி என்ற அமைப்பை டிஎம்முடைய ஆட்சிக்கு எதிராக உருவாக்கினர். அதே நேரம் அமெரிக்காவில் ஜோன் எஃப் கென்னடி அமெரிக்காவோட புதிய ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்டார். இப்ப வரைக்கும் அமெரிக்கா தெற்கு வியட்நாமுக்கு உதவி செய்தாலும் பெரிய அளவான இராணுவத்தை தெற்கு வியட்நாமுக்கு அனுப்பல. ஆனா கென்னடி ஜனாதிபதி ஆன உடனே தெற்கு வியட்நாமுக்கு இராணுவ உதவிகளை அதிகரிச்சார். அதுக்கு காரணம் கென்னடி என்ன நினைச்சாருண்டா, ஒரு தென்கிழக்காசிய நாடு கம்யூனிஸ்டுடைய ஆட்சிக்கு கீழே போச்சுதுண்டா அதை தொடர்ந்து மற்ற நாடுகளும் கம்யூனிஸ்ட் நாடா மாறிடும் என்று கென்னடி பயந்தார். இதனால 1950ஆம் ஆண்டு தெற்கு வியட்நாமில் 800க்கும் குறைவாக இருந்த இராணுவ வீரர்கள் 1962ஆம் ஆண்டு 9000க்கும் அதிகமாக அதிகரித்தனர். 1963ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் டிஎம்மும் அவருடைய சகோதரரும் டிஎம்முடைய இராணுவ தளபதிகளால் கொலை செய்யப்பட்டு டிஎம்முடைய ஆட்சி கவிழ்க்கப்பட்டது. 20 நாள் கழிச்சு அமெரிக்காவில் ஜோன் எஃப் கென்னடியும் படுகொலை செய்யப்பட்டார். இதுக்கு பிறகு அமெரிக்க ஜனாதிபதியான லிண்டன் பி ஜோன்சன் தெற்கு வியட்நாமுக்கு அமெரிக்க இராணுவத்தையும் பொருளாதார உதவிகளையும் அதிகரித்தார். லிண்டனுடைய நோக்கம் வியட்நாம் போர்ல அமெரிக்கா எப்படியாவது வெற்றி பெற வேண்டும் என்றதுதான். 1964ஆம் ஆண்டு வடக்கு வியட்நாம் படைகள் அமெரிக்காவோட 2 போர்க்கப்பல்களை தாக்கியது. இதற்கு பதிலடியா வடக்கு வியட்நாமில் லிண்டன் பி ஜான்சன் குண்டு வீச உத்தரவிட்டார். இந்த தாக்குதலுக்கு ஆபரேஷன் ரோலிங் தண்டர் என்று பெயரிடப்பட்டது. இந்த குண்டுகள் வியட்நாமில் மட்டுமில்லாம நடுநிலை வகிச்ச லாவோஸ்லையும் வீசப்பட்டது. 1964ஆம் ஆண்டு தொடக்கம் 1973ஆம் ஆண்டு வரைக்கும் அமெரிக்க இராணுவம் 20 லட்சம் டன் குண்டுகளை வீசியது. இதனால உலகத்திலேயே அதிகம் குண்டு வீசப்பட்ட நாடா லாவோஸ் இருக்குது. 1965ஆம் ஆண்டு ஜான்சன் அமெரிக்க படைகளை வியட்நாமில் அதிகரிச்சார். 1965ஆம் ஆண்டு முடிவுல கிட்டத்தட்ட 2 லட்சம் அமெரிக்க இராணுவ வீரர்கள் வியட்நாமில் போரிட்டு கொண்டிருந்தாங்க. இந்த நேரத்தில் அமெரிக்க மக்கள் வியட்நாமுக்கு இராணுவ வீரர்களை அனுப்புறதுக்கு ஆதரவளிச்சு கொண்டிருந்தாங்க. அது காரணம், அவங்கள பொறுத்தவரையில வியட்நாமில் கம்யூனிஸ்ட் ஆட்சியை முடிவுக்கு கொண்டு வர்றதுக்கு அமெரிக்க இராணுவம் வியட்நாமுக்கு போறது சரி என்று தான் பார்த்தாங்க. 1967ஆம் ஆண்டு கிட்டத்தட்ட 5 லட்சம் அமெரிக்க படைகள் வியட்நாமில் இருந்தது. வியட்நாம் போர்ல அமெரிக்க படைகள் மட்டுமே போரிடல. 1954ஆம் ஆண்டு தென்கிழக்காசியாவில் கம்யூனிசம் பரவாம இருக்கிறதுக்காக America South East Asia Treaty Organisation, சுருக்கமா சியாட்டோ என்ற அமைப்பு உருவாக்கியது. இதுல ஆஸ்திரேலியா, பிரான்ஸ், பிரித்தானியா, New Zealand, Pakistan, Philippines, Thailand மற்றும் அமெரிக்கா உள்ளிட்ட நாடுகள் இருந்தது. இந்த நாடுகளும் 1965ஆம் ஆண்டு தெற்கு வியட்நாமுக்கு தங்களுடைய படைகளை அனுப்பியது. குறிப்பா ஆஸ்திரேலியா கிட்டத்தட்ட 60,000 படைகளையும், நியூசிலாந்து 3,000 படைகளையும், தாய்லாந்து 40,000, பிலிப்பைன்ஸ் 10,000 இராணுவ வீரர்களையும் அனுப்பியது. அதனால வியட்நாம் போர் என்றது தனியா அமெரிக்கா மட்டுமே இல்லாம பல நாடுகள் சேர்ந்து செய்த போர். அதே நேரம் தெற்கு வியட்நாமில் இயங்கிக் கொண்டிருந்த வியட்காங் படைகளுக்கு சோவியத் யூனியனும் சைனாவும் பல ஆயுத உதவிகளை செய்தது. 1968ஆம் ஆண்டு ஜனவரி 31ஆம் தேதி வடக்கு வியட்நாம் படைகள் ஜெனரல் கியப் தலைமையில டெட் ஒவன்சிவ் என்ற பேர்ல தெற்கு வியட்நாமில் திடீர் தாக்குதல் நடத்தியது. அதாவது ஒரே நேரத்துல தெற்கு வியட்நாமில் இருக்கிற 100 நகரங்களை கிட்டத்தட்ட 70,000 படை வீரர்கள் ஒரே நேரத்துல தாக்குனாங்க. இந்த தாக்குதல்ல வடக்கு வியட்நாம் படைகளால 2 நாளைக்கு மேல அவங்க கைப்பற்றிய எந்த நகரத்தையும் தக்க வைக்க முடியல. ஆனா இது அமெரிக்க மக்களுக்கு அதிர்ச்சியா இருந்தது. ஏனெண்டா இவ்வளவு காலமும் அமெரிக்க மக்கள் வியட்நாம் போர்ல அமெரிக்கா வெற்றி பெற்றுக் கொண்டிருக்கிறதா தான் நம்பிக்கொண்டிருந்தனர். அதோட இராணுவமும் அமெரிக்க அரசியல்வாதிகளும் அமெரிக்க மக்களுக்கு வியட்நாம் போர்ல அமெரிக்கா வெற்றி பெற்றுக் கொண்டிருக்கிறதா தான் சொல்லிக் கொண்டிருந்தது. ஆனா வியட்நாம் படைகள் இவ்வளவு பெரிய ஆள்பலத்தோட வீரியமா தாக்குதல் நடத்தினதால அமெரிக்க மக்களுக்கு அமெரிக்கா வியட்நாம் போர்ல வெற்றி பெற்றுக் கொண்டிருக்கலன்றது தெரிய வந்தது. அதோட அமெரிக்க இராணுவ தளபதி வெஸ்ட் மோரலன் இன்னும் 2 லட்சம் இராணுவ வீரர்களை வியட்நாமுக்கு அனுப்ப சொன்ன கோரிக்கை பத்திரிகைகளில் வெளிவந்ததால அமெரிக்க மக்களுடைய எதிர்ப்பு இன்னும் அதிகமானது. அதோட அமெரிக்க ஜனாதிபதி தேர்தலும் வந்தது. இதனால லிண்டன் பி ஜான்சன் அமெரிக்க மக்கள் மத்தியில வியட்நாம் போருக்கு எதிர்ப்பு அதிகரிக்கிறதால உடனடியா வடக்கு வியட்நாம்ல குண்டு வீச்சை நிறுத்துமாறு உத்தரவிட்டார். ஆனா தெற்கு வியட்நாம்ல குண்டு வீச்சுகள் தொடர்ந்து கொண்டுதான் இருந்தது. அதோட ஜான்சன் வடக்கு வியட்நாமை பேச்சுவார்த்தைக்கு அழைச்சி பாரிஸ்ல மே மாதம் பேச்சுவார்த்தையையும் ஆரம்பிச்சார்.
1968ஆம் ஆண்டு ரிச்சர்ட் நிக்சன் அமெரிக்க ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்டார். நிக்சன் ஜனாதிபதியானதும் வியட்நாமைசேஷன் என்ற ஒரு திட்டத்தை முன்னெடுத்தார். அதாவது அமெரிக்க படைகளை வியட்நாமிலிருந்து வெளியேற்றிவிட்டு வான்வழி தாக்குதலை அதிகரிக்கிறது. அதோட தெற்கு வியட்நாம் படைகளுக்கு இராணுவ பயிற்சியை வழங்கி தொடர்ச்சியா தரைவழி தாக்குதலை தொடர்ந்து நடத்துறது. அதோட பாரிஸ் சமாதான பேச்சுவார்த்தையும் தொடர்ந்தார். இவருடைய இந்த நடவடிக்கைகளால சமாதான பேச்சுவார்த்தை வெற்றி பெறல. 1968ஆம் ஆண்டு டெட் ஒஃபென்சிவுக்கு பிறகு அமெரிக்க இராணுவத்துடைய மன உறுதி குறைஞ்சிருந்தது. இந்த சமயத்துல அமெரிக்க இராணுவத்துடைய சார்லி பிரிவுக்கு ஒரு தகவல் வந்தது. அதாவது My Lai என்ற பகுதியில நிறைய வியட்காங் படைகள் தங்கி இருக்கிறாங்க. டெட் ஒஃபென்சிவ்ல சார்லி பிரிவுல 100க்கும் மேற்பட்ட போர் வீரர்கள் கொல்லப்பட்டிருந்தாங்க. அதோட 28 பேருக்கு பலத்த காயங்கள் ஏற்பட்டிருந்தது. இதனால ஏற்கனவே கோவத்துல இருந்த வீரர்கள்ட்ட கொமாண்டர் வில்லியம் கலே My Lai கிராமத்துல வியட்காங் படைகளை கண்டா கொலை செய்ய உத்தரவிட்டார். அமெரிக்க வீரர்கள் My Lai கிராமத்துக்கு போய் பார்த்தா அங்க எந்த வியட்காங் படைகளும் இல்லை. அது ஒரு அமைதியான கிராமம். காலையில ஆண்களும் பெண்களும் சாதாரணமா வேலை செய்து கொண்டிருந்தாங்க. ஆனா கொமாண்டர் வில்லியம் கல்லே எல்லா கிராம மக்களையும் கொல்ல உத்தரவிட்டார். ஆண்கள், பெண்கள், குழந்தைகள், கைக்குழந்தைகள் என்று கண்ணில் தென்படுற எல்லாரையும் அமெரிக்க இராணுவம் கொண்டு குவித்தது. பெண்களை கற்பழித்து அந்த கிராமத்துல கண்ட எல்லா உயிரினங்களையும் எரிச்சு கொண்டது. ஹியூ தாம்சன் என்ற ஆர்மி ஹெலிகாப்டர் பைலட் My Lai கிராமத்துல குவிஞ்சு கிடந்த பிணங்களை மேலிருந்து பார்த்து இறங்கி வந்து அமெரிக்க படைகளை எச்சரித்து தான் இந்த கொலை அட்டூழியங்கள் நிறுத்தப்பட்டது. இந்த சம்பவத்துல 504 பேர் கொல்லப்பட்டனர். இதுல 182 பெண்கள், அதுல 17 கர்ப்பிணி தாய்மார்கள், 173 குழந்தைகள், அதுல 56 கை குழந்தைகள். இந்த சம்பவம் ஒரு வருடத்துக்கு மேல மறைக்கப்பட்டு 1969ஆம் ஆண்டுதான் வெளி உலகுக்கு தெரிய வந்தது. இதுக்கு பிறகு அமெரிக்க மக்களுடைய எதிர்ப்பு இன்னும் அதிகரித்தது. வாஷிங்டன் டிசியில 2,50,000க்கு மேற்பட்ட மக்கள் திரண்டு அமெரிக்க இராணுவத்தை வியட்நாமில இருந்து வெளியேற்ற சொல்லி ஆர்ப்பாட்டம் செய்தாங்க. இதுக்கு பிறகு 1973ஆம் ஆண்டு அமெரிக்க இராணுவம் ஒட்டுமொத்தமா வியட்நாமை விட்டு வெளியேறியது. அமெரிக்க படைகள் வெளியேறின உடனே தெற்கு வியட்நாம் படைகளால வடக்கு வியட்நாம் கம்யூனிஸ்ட் படைகளை எதிர்த்து போரிட முடியல. அதனால தெற்கு வியட்நாமில் இருந்த பல பகுதிகளை கம்யூனிஸ்ட் படைகள் தங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வந்தாங்க. 1975ஆம் ஆண்டு தெற்கு வியட்நாம் முழுமையா கம்யூனிஸ்ட் படைகளுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள வந்தது. இதனால 1975ஆம் ஆண்டு மே 30ஆம் தேதி வியட்நாம் போர் முடிவுக்கு வந்தது. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். இன்னொரு நல்ல பதிவை சந்திப்போம்.